ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைல அமைந்துள்ள வீடு தாங்க இது சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டு உள்ளதுங்க ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க செல்ஃப் எல்லாமே கிரானைட்ல அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க நல்ல மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க உங்களுக்கு பாத்ரூம் இருக்குங்க இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்